வாழ்க்கையில என்ன நடந்தாலும் எது வந்தாலும் நாம மனசுல வச்சுக்க வேண்டிய முக்கியமான ஏழு பாயிண்ட்டுகள் இதுதான். அதுல கடைசியா சொல்லியிருக்கிறது ரொம்ப முக்கியமான பாயிண்ட். இந்த உலகத்துல நம்ம வாழ்க்கையில எது நடந்தாலும் அது நன்மைக்கே. ரெண்டாவது, எல்லாத்துக்கும் காலம் நேரம் உண்டு. காலமும் நேரமும் கூடி வந்தா எல்லாம் தன்னால நடக்கும். நம்ம வாழ்க்கையில நடக்கிற ஒவ்வொரு செயலுக்கும் ஒரு காரணம் உண்டு. மூணாவது பாயிண்ட், காரண காரியம் உண்டு. நாலாவது, இதுவும் கடந்து போகும். எல்லாமே கடந்து போயிட்டே தானே இருக்கும். அஞ்சாவது, நமக்கு நாம தான் எப்பொழுதும் துணை. ஆறாவது, இந்த உலகத்துல எதுவும் நிரந்தரமில்லை. ஏழாவது பாயிண்ட் என்ன? ரொம்ப முக்கியமான பாயிண்ட். பொறுமையா இருந்தா நமக்கு நடக்க வேண்டிய எல்லாம் ஆட்டோமேட்டிக்கா நடந்து தீரும். இந்த ஏழையும் வாழ்க்கையில எப்பயுமே மறக்காம ஞாபகத்துல வச்சுக்கோங்க.